திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் உந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். காலத்தி மலை பக்கம் இந்த ஆந்திராவில் வந்து நம்ம கைலாச கோண மலை, இது வந்து காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் வந்து கண்ணப்ப நாயனார் சிலை காலத்தி மலையிலையும் இருக்குது, கைலாச கோணலையும் மலை இருக்குது, பூடி காட்டிலையும் இருக்குது. இந்த ஆந்திராவில் வந்து அதிகப்படியாக வந்து இந்த மாதிரி காட்டில் வனத்தில் சுத்தம்னால உடுப்புயில் பிறந்த அந்த கண்ணப்ப நாயனார், வேடனார், திண்ணனார், அந்த பகுதியெல்லாம் வந்து இந்த காட்டுப்பகுதியெல்லாம் சுத்தம்னால இந்த பகுதியில் வந்து கற்சிலை, இதுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு, நம்ம வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சிட்டதுனால இது வந்து கல் சிலை. இந்த கல் சிலை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒவ்வொரு இடத்துங்களில் வந்து 5 அடி உயரம், 7 அடி உயரம்லாம் இருக்குது. பூடி காட்டில் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு 3 அடி உயரம். இந்த காட்டில் வந்து கைலாச கோண மலையில் வந்து கைலாச கோணன்றது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த மலையில் வந்து நம்ம தெற்கெல்லாம் வந்து நம்ம கோபுரத்தில் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு தூணுங்களில் பார்க்குறோம், கண்ணப்ப நாயனார் வந்து கோபுரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அந்த கண் அப்புற நிகழ்ச்சி இது வந்து கண்ணப்பர் வந்து பாருங்கள், வில் அம்பு எல்லாமே வந்து அந்த அமைப்பு எல்லா இடத்தையும் அந்த மணிமணியாக மணிமணியாக வந்து மிக அற்புதமாக சுவாமி பாரு, லிங்கம் பாருங்க மேலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சதுனால இந்த கல் திருமேனியில் கொஞ்சம் அந்த மணிமணியாக தெரியுது, கொஞ்சம் குறைபாடாக தெரியுது. இருந்தாலும் நம்ம அதை வந்து உள்வாங்குவோமே. அந்த காட்டு இலாக்கா அதிகாரிகள் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துங்கேயோ இதனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணி சுற்றி வந்து ஒரு பார்க் போல் ஒரு பூங்கா போல் அமைச்சு நல்லபடியாக செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த கைலாச கோணமலையில் நீர்வீழ்ச்சி அல்லும் பகலும் அந்தியும் சந்தியுமாக நீர்வீழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பல பல அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்து நலம் பெறுகிறார்கள். இப்போ இந்த நம்ம திருமுறை சிந்தனையை வந்து இந்த கண்ணப்ப நாயனார் பக்கத்தில் இருந்து நம்ம செய்வதற்கு. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் ஒந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என்மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். தொழுது நமன் தன் தூதுவருக்குச் சொல்லும் வழுவில் சீர் காலத்தி மன்னன் பழுதிலா பக்தர்களைக் கண்டால் பணிந்தகல போமீன்கள் எத்தனையும் செய்தாக என்று.
ஞான திறவுகோல் என்று சொல்வார்கள் 11ஆம் திருமுறையில். நக்கீர தேவநாயனார் அருளிய கைலை பாதி காலத்தி பாதி எனும் திருவந்தாதியில நக்கீர தேவர் காலத்தியை கண்டு வணங்கிய பொழுது கைலை நினைவுக்கு வந்தது. ஒரு பாடல் வந்து கைலையை பற்றியும் ஒரு பாடல் வந்து காலத்தியை பற்றியும் வருமாறு 100 பாடல்களை கொண்டது. நமக்கு அது அறிவுரையாகவும் அறவுரையாகவும் நமக்கு அருளியுள்ளார். ஏன்னா அறிவுரை என்பது ஒரு பக்குவம், அறவுரை என்பது ஒரு பக்குவம். இதில் வந்து தொழுது நமன்தன் தூதுவருக்கு சொல்லும் வழுவில் சீர் காலத்தி மன்னன் பழுதிலா பக்தர்களைக் கண்டால் பணிந்தகல போமீன்கள் எத்தனையும் செய்தாக என்று சொல்லுகிறார். அந்த குற்றமற்ற காலத்தி மலையில் எழுந்தருளியுள்ள காலத்தின் அதனுடைய பழுதிலா அடியார்களைக் கண்டால் அவர்களை பணிந்து வெகு தொலைவாக நம்ம வந்து போகும்படியா. இது அந்த காலத்தி பெருமானுடைய அவளை பணிந்து அகல போமீன்கள் என்று சொல்லுவார். எவ்வளவு சீக்கிரமாக எவ்வளவு தொலைவாக ஓடிப்போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளவு தொலைவாக ஓடிப்போங்கடா யமதூதுகளே என்று பதிவு செய்கிறார். இது இந்த பாடலுடைய பொருள் வந்து, ஏன்னா இதுக்கு காரணம் என்னன்னாக்கா, முன்பே சிறந்த சிவனடியார்களை ஒரு மார்க்கண்டேய வரலாறுலேயே வருது இல்லையா? அதனால் வந்து அந்த யமனுக்கு அந்த அனுபவம் உண்டு. அதனால தான் வந்து அப்படி சொல்கிறாரு. அந்த மார்க்கண்டேயரை பிடிக்க வந்தபோது அந்த சிவபெருமானாரால் உதைப்பட்டு பெருத்த இடையூறை அடைந்தார்கள் இல்லையா? அந்த யமனுக்கு அந்த முன் அனுபவம் உண்டு தானே யம தர்மராஜாவுக்கு. அதனால் வந்து என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க இதில். தொழுது நமன்தன் தூதுவருக்கு சொல்லும் வழுவில் சீர் காலத்தி மன்னன் பழுதிலா பக்தர்களைக் கண்டால் பணிந்தகல போன்மீன்கள் எத்தனையும் செய்தாக என்று. எவ்வளவு சீக்கிரமாக எவ்வளவு தொலைவாக ஓடி போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளவு தொலைவாக ஓடி போங்கடா யம தூதுவர்களே என்று. ஏன்னா யமனுக்கு வந்து யம தூதுகள் வேணும் இல்லையா? அதனால் வந்து அந்த சொல்லில் வந்து அவ்வளவு குற்றம் வழுவில் என்றால் குற்றமற்ற, பழுதிலா என்றால் அந்த உண்மையான இறை வழிபாடு செய்வது என்பது அந்த உண்மையான இறை வழிபாடு இருக்கணும் தானே. செய்தாக என்றால் தொலைவாக பணிந்து வணங்கி, அப்படி அந்த பணியும் போது என்ன ஆகும், நமக்கு வந்து அந்த ஒரு சிறப்பான செயல்பாடெல்லாம் வர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையும். எப்படியெல்லாம் வந்து வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க.
திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவார் அடிதொழுவார் அவ்வத் திசைக்கு அரசாகுவர் அலரால் பிரியாளே என்று சொல்லுவார். ஏழாம் திருமுறையில் இந்த கருத்துக்கும் அந்த கருத்துக்கும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன சொல்லுது? அடியார் வணக்கம் அவசியம்னு அதிலிருந்து புரியுது இல்லையா? திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவார் அடிதொழுவார் அவ்வத் திசைக்கு அரசாகுவர் அலரால் பிரியாளே என்று. அலராள் என்றால் யாரு? திருமகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அந்த திருப்பாடல் வந்து என்ன அழகாக சொல்லுது? திருச்சுழியல் பெருமானை வழிபடும் அடியார்களை அந்த பாதம் நினைத்து அந்த அடியார்களுடைய அவர்கள் வாழும் அந்த பகுதிக்கு அரசாகுவர் என்று சொல்லுகிறார். அலராள் என்றால் திருமகள், அவர்களிடத்திலிருந்து வந்து பிரிய மாட்டார்கள் என்று சொல்கிறார். நிறைந்த புண்ணியமான செல்வத்துடன் வாழ்வாங்கு வாழுவது. நம்ம திருவாசகத்திலே சொல்லும், செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் என்று சொல்லுவார். செல்வம் நமக்கு அல்லலை கொடுக்கக்கூடாது. பெரிய அளவில் வந்து இன்னைக்கு வருமானம் இருக்கிறவங்க கூட அந்த புண்ணியமில்லாத செல்வம் வந்து அவங்களுக்கு அல்லலை கொடுக்கிறது. நம்ம கண்கூடாக பார்க்குறோம். சிறிய அளவில் வருமானம் வந்தால் கூட உள்ளதை கொண்டு நல்லதை செய். எப்படி? உள்ளதை கொண்டு நல்லதை செய். அந்த சைவ உணவு சாப்பிடும்போது சாத்வீகமான ஒரு எண்ணம் வருது. சாத்வீகமான எண்ணம் வரும்போது சாத்வீகமான செயல்பாடு வருது. சாத்வீக செயல்பாடு வரும்போது சாத்வீகமான விளைச்சல் வருது. சாத்வீகமான விளைச்சல் வரும்போது சாத்வீகமான அந்த விளைச்சலினால் வந்து வரும் ஒரு பக்குவம், இது பயன்பாடு, அப்படிலாம் வந்து ஆகுது இல்லையா? அதுபோல் அத்தனை அத்தனை அந்த பகுதியெல்லாம் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த பாடல் வரி, திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தொழுவார் அடித்தொழுவார். யாரெல்லாம் அந்த திருச்சுழியல் பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ, திருமேனிநாதர் இறைவர் பெயர் வந்து அந்த திருச்சுழியல் நம்ம மதுரை விருதுநகர் அருப்புக்கோட்டை அந்த பக்கம்தான். துணை மாலை அம்மை, இது குடும்ப தலைவர் குடும்ப தலைவி, இது அகில உலகத்துக்கும் விழா தலைவர்கள். யாரு? திருமேனி நாதர் துணை மாலை அம்மை. அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த திருப்பாடல் வந்து அவ்வளவு அழகாக வந்து நமக்கு பதிவு செய்திருக்கார்கள். எத்தனை எத்தனை உதாரணம் சொல்லலாம். சேரமான் பெருமான் நாயனார், பாணபத்திரன் நட்பு, இந்த அடியார் நட்பெல்லாம் வந்து நமக்கு இப்படி இருக்கலாம், இருக்கிறதுனால தானே அது சாத்தியமாகுது. 11ஆம் திருமுறையில் மதிமலி புரிசை மாடக்கூடல் வருது இல்லையா? சேரமான் பெருமான் காண்க பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போத்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. என்ன அழகா சொல்றாரு. அந்த அடியார் நட்பு அவசியம் சொல்லி திருமுறை சொல்லுது நமக்கு. அடியார் நட்பு, ஒருவரை ஒருவர் நம்ம வந்து அந்த மதிக்கிற ஒரு கலாச்சாரத்தை நம்ம வந்து உருவாக்கணும். அடியார் நட்பு அவசியம். அந்த சிவனடியார் நட்பு என்பது மதுரை சோமசுந்தர கடவுளே வந்து திருமுறை ஆசிரியராக வந்து அந்த மதிமலி புரிசை மாடக்கோள் 11ஆம் திருமுறையில் வந்து ஞான திறவுகோல், நம்முடைய ஞானத்தை வந்து அது வந்து திறவுகோலாக திறக்குதே. அத்தனை அத்தனை 11ஆம் திருமுறையை ஞான திறவுகோல் என்று சொல்லுவார்கள். அத்தனை சிறப்புடையது அந்த பன்னிருவருடைய செயல்பாடு. அந்த 11ஆம் திருமுறையில் அந்த 12 பேரில் ஒரு ஆள் வந்து நக்கீர தேவநாயனார் ஒரு ஆள் இல்லையா, ஒரு அந்த திருமுறை ஆசிரியராக வந்து அமைகிறார் இல்லையா? அத்தனை அத்தனை 7ஆம் திருமுறையில் வந்து சுந்தரர் எப்படியோ அதுபோல அந்த செயல்பாடுகள், சேரமான் பெருமானுடைய நட்பு, பாணபத்திரனுடைய நட்பு, ரெண்டு பேரும் இணைய வைக்கிறாரு. ரெண்டு பேரும் இணைய வைக்கிறாரு. இவருக்கு பெரிய அளவில் சேரமான் பெருமானுக்கு அரசன், நல்ல அரசாட்சி செய்கிறாப்புல. அப்படி இருக்கும்போது இவர் பாணபத்திரனுக்கு வறுமை, அண்ணானே ஏதோ வேலை செஞ்சு பழசுங்கிறாரு. மான் பொருள் கொடுத்து என்ன அழகா சொல்றாரு பாருங்க. சேரமான் பெருமான் காண்க பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போத்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. அதாவது உன்னை போல என் மேல் அன்பு கொண்டவன், அவனுக்கு நீ மான் பொருள் கொடுத்து அனுப்பு அப்படின்றாரு. என்ன அழகு! இப்போ கடிதம் எழுதுனா நலம் நலமறிய ஆவல் சொல்கிறோம் இல்லையா நம்ம? இன்னைக்கு கடிதம் எழுதுகிற கலாச்சாரமே போச்சு. இந்த அலைபேசி வந்த பிறகு கடிதம் எழுதுகிற கலாச்சாரம் குறைஞ்சி போச்சு. எடுத்த எடுப்பிலே வந்து விடுனர், பெறுநர், பொருள். நாங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்னுடைய ஆசிரியர் வந்து, எங்களுடைய ஆசிரியர் வந்து தமிழாசிரியர் கடிதம் எழுதுறதுக்கு பயிற்சி கொடுப்பார். விடுனர், பெறுநர், எது அந்த பள்ளி மாணவனுடைய வகுப்பு பெயர் எல்லாம் இருக்கும் விடுனரில். பெறுநர் அந்த தமிழாசிரியர் பெயர் இருக்கும், அந்த பள்ளியினுடைய ஊரினுடைய பெயர், பள்ளியினுடைய பெயர், பொருள் வந்து இன்ன காரணத்துக்காக இப்போ அவங்க வீட்டில் ஒரு திருமண நிகழ்வு இருக்குதுன்னா 2 நாள் விடுமுறை வேணும்னு சொல்லி கடிதம் எழுதுறாங்கன்னாக்கா அந்த கடிதம் எப்படி எழுதணும்னு சொல்லி என்னுடைய தமிழாசிரியர் பயிற்சி கொடுப்பார். அப்போ முதல்ல வந்து நலம் நலமறிய ஆவல் எழுது அப்படின்வாரு. அப்படின்னா நான் நல்லா இருக்கிறேன், நீ நல்லா இருக்கிறியா? மற்றவர் நலனில் அக்கறை கொண்டு தன்னுடைய செயல்பாட்டை செய்வது. அதுபோல் அந்த பாணபத்தனுடைய நட்பு, சேரமான் பெருமானுடைய நட்பு அவ்வளவு அழகாக சுவாமி இணைய வைக்கிறாரே. அத்தனை சிறப்பு இல்லையா? அதில் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சேரமான் பெருமான் காண்க பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன், நல்ல பண்பு உள்ளவன். ஏன்னா அதுக்கு முன்னே தெரியாது, சேரமான் பெருமானுக்கு வந்து தெரியாது இல்லையா பாணபத்திரன் எவ்வளோ மாத்திரன்னு சொல்லி. பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி பொத்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே என்று சொல்லுவார். அதனால வந்து பாரு, இந்த பகுதியில் வந்து இந்த மருது சகோதரர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான், அந்த பகுதியில் வாழ்ந்தவங்க. இப்பாடலை கற்ற அவர்கள் இத்தலத்து இறைவரை உள்ளமுருகி வழிபாடு செய்வார்கள். இத்தலத்துக்கு வந்து வழிபடும் அடியார்களுக்கும் தொண்டுகள் பல செய்வார்கள். ஆமாம், இப்போ சிவத்தல யாத்திரை போகிறோம்னா நம்ம வந்து ஒரு அவங்களுக்கு வந்து தேவையான ஒரு உதவி செய்கிறோம் இல்லையா? நடந்து போகிற பாதை, அதாவது ஒரு முன்னவனாரின் திருக்கோயிலிருந்து 5 முன்னவனாரின் கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து 5 எழுத்து நினைவாக 5 பாதை பிரியும். ஒரு கோயில் இப்போ காலத்தின்னா காலத்திலிருந்து திரு காரிக்கரையும் போகும், திரு ஆலங்காடும் வரும், திரு பாசூரும் வரும். பாருங்கள், மூங்கில் மரம் அத்தனை அத்தனை சிறப்பு. சாம்பல் பூசுவர் தாய்ச்சடை கட்டுவர் ஓம்பல் மூ எருது ஏறும் ஒருவனார் தேம்பல் வெண்மதி சூடுவர் தீயதோர் பாம்பம் ஆட்டுவர் பாசூர் அடிகளே. பாசூர், திருப்பாசூர். பாசூர்னா மூங்கில் மரம். மூங்கில் மரம் வந்து தலைமரம். எங்க? திருப்பாசூர். ஏன்னா தீய சக்தியை ஒடுக்குவது. சாம்பல் பூசுவர் தாய்ச்சடை கட்டுவர் ஓம்பல் மூ எருது ஏறும் ஒருவனார் தேம்பல் வெண்மதி சூடுவர் தீயதோர் பாம்பும் ஆட்டுவர் பாசூர் அடிகளே என்று நாவுக்கரசு தேவாரத்தில் அழகாக சொல்லுவார். அப்படின்னா அதுலேருந்து என்ன புரியுது? நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியதே புரிஞ்சுக்கணும். பாருங்க, இப்பாடலை கேட்ட அந்த அடியார்கள் வந்து பல தொண்டுகள் செய்வார்கள். அடியார் வணக்கம், அடியாருக்கு செய்ய வேண்டிய காலப்போக்கில் என்ன ஆச்சு? அரச பதவி அவர்களுக்கு கிடைத்தது. யாரே? அந்த மருது சகோதரர்கள், மருது பாண்டியர் என போற்றப்பட்டவர்கள் என்பதை நாடே அறியும். திருச்சுழியல் இறைவரை வணங்கும் அடியாரை வணங்கினாலே அரச போகமும் நிறைந்த செல்வமும் கிடைக்கும் என்றால் அப்பெருமானாரையே வணங்கினால் எவ்வளவு உயர்வு பெறலாம்? நம்ம சிந்திக்கணும் இல்லையா? அந்த சிவ வழிபாடு செய்யும் அடியார்களை வணங்கும் போதே அந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு பக்குவம் கிடைச்சதுன்னா அந்த சிவ வழிபாட்டுடைய பெருமையை நம்ம உணரணும் இல்லையா? ஏன்னா கல்வி என்னும் அல்லலில் பிழைத்தும், செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் திருவாசகம் சொல்லுது இல்லையா? அதனால் வந்து கல்வி என்னும் அந்த கல்வி நமக்கு எதை கொடுக்கணும்னா மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கணும். ஒரு செல்வம் மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கணும். எப்படி? அந்த புனிதமான செல்வமாக இருந்தால் தானே. தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பருக்கு ஆவண ஆகுமென்று நாடிய மனத்தினோடு நியாயன்மார் அணைத்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார். பெரிய புராணம் சொல்லுது இல்லையா? நம்முடைய பொருள் புனிதமான பொருளாக மாற வேண்டும். நமக்கு ஒரு 100 ரூபாய் வருமானம் வருதுன்னா ஒத்த ரூபாய் சிவ புண்ணியத்துக்காக எடுத்து வைக்கணும். அப்போ என்ன ஆகும்? அந்த சிவ புண்ணியத்துக்காக எடுத்து வச்ச செலவு அந்த 99 ரூபாயும் வந்து புனிதமான செல்வமாக மாறிவிடும். நல்லதுக்காக நம்முடைய சந்ததிகளுக்கும் அது பயன்படும். எப்படி ஒரு பசுமாடு, ஒரு 4 பசுமாடு பெரியவங்க கொடுத்தாங்கன்னா அது 40 பசுமாடாக மாறுது, 400 பசுமாடாக மாறுது. அதான் அந்த ஒரு உயர்வான நம்முடைய சந்ததிகளுக்கு கொடுக்கும் ஒரு செயல்பாடு.
நல்ல செயல்பாட்டுக்கு நம்ம வந்து துணையாக நிற்கணும் இல்லையா? தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான். இன்றைக்கி பாருங்கள், எத்தனை எத்தனை விழாவுக்கெல்லாம் வந்து அந்த அடியார் கூட்டம் அந்த தொண்டு உள்ளத்தோடு செய்வது, தானே முன்வந்து அந்த உதவியை செய்வது. இன்னைக்கு எத்தனை எத்தனை ஒரு அலைபேசியில் வந்து எதை தொட்டு பார்த்தாலும் உனக்கு அது விரிவுரையாக வருதே. எந்த அளவுக்கு அவங்க அது மேலே அக்கறை இருந்தாக்கா அதெல்லாம் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. அத்தனை சிறப்பது. ஏன்னா ஒரு சில செயல்பாடெல்லாம் வந்து குறைபாடு வந்த பிறகு அதுக்கு பிறகு அது நீங்கணும்னு சொல்லி நம்ம நினைக்கிறது அது வந்து ஒரு பக்குவம். அதனால தான் கிராமத்தில் சொல்லுவாங்க, கடபாறையை மீங்கி போட்டு சுக்கு கஷாயம் குடிக்காதடா அப்படின்வாங்க. எப்படி கடபாறை ஜீரணம் ஆகாதுன்றது அவனுக்கும் தெரியும் இவனுக்கும் தெரியும். ஆனால் கடபாறையை மீங்கி போட்டு சுக்கு கஷாயம் குடித்தா ஆகாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்குன்றது வந்து ஜீரணம் பண்ணுற ஒரு பொருள். சுக்கு, மிளகு, திப்பிலி, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இதெல்லாம் மருத்துவ உலகத்தில் பேசுவோம் இல்லையா? திரிபலா, திரிகடுகு. அந்த சுக்கு வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து ஜீரணமாகறதுக்கு. இப்போ ஏணி, தோணி, நாரதங்கான்னு சொல்கிறோம் இல்லையா? ஏணி வந்து இருந்த இடத்துலையே வந்து நம்ம உயர்வாக மேலே ஏற்றுது. தோணி இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு போகுது. நாரதங்காய் நம்ம மனசில் நினச்சாவே நாக்கில் எச்சில் ஊறுதே. அப்படின்னா அதுலேருந்து என்ன புரியுது? அப்போ நமக்கு ஜீரண உறுப்பு நல்லா அந்த ஜீரண மண்டலம் வந்து சரியாக பணி செய்யும் தானே. அப்படி அது எப்படியெல்லாம் வந்து வேலை செய்யணுமோ அப்படியெல்லாம் வந்து வேலை செய்யறதுக்கு அது வாய்ப்பாக அமையும். ஏன்னா அத்தனை அத்தனை கடபாறை மீன் இப்படி சுக்கு கஷாயம் குஷம் ஆகாது. ஒரு குறைபாடு வந்த பிறகு நம்ம அந்த குறைபாட்டை நீக்கிறதுக்கு உண்டான செயல்பாடு செய்யும்போது நம்முடைய துன்பங்கள் வந்து மேலும் மேலும் அதிகமாகும் தானே. அதனால் வந்து அந்த குறைபாடு வராத்துக்கு முன்ன உருமிடி நாகம் உரோணி கடலை தருமம் செய்வார் பக்கல் சாராகிலாவே. உருமிடி நாகம் பாருங்க, இந்த காட்டில் வந்து இந்த காடு மேடெல்லாம் சுற்றி பயிர் பண்ணுறாப்பிலையே விவசாயி, கொடிய நஞ்சு கொண்ட நாகப்பாம்பு கடிக்கலையே. பகல் என்றும் பாராமல் இரவு என்றும் பாராமல் சரியான வெளிச்சம் இல்லைன்னா கூட போய் விவசாயம் செய்கிறாப்பிலையே அந்த விவசாயி. உருமிடி நாகம் உரோணி கடலை தர்மம் செய்வார் பக்கல் சாராகிலாவே. கழலை கட்டிகள் வராது. என்ன அழகா சொல்றார் பாரு, கழலை கட்டிகள். இப்போ கால் விரலில் எதனா கொஞ்சம் ஒரு அடிபட்டுச்சுனாக்கா நம்ம தொடை இடுக்கில் வந்து நரி கட்டிக்குது. கை விரலில் எதனா ஒரு புண்ணு இருந்தாக்கா இந்த சங்கில வந்து நமக்கு வந்து நரி கட்டிக்குது. கழலை கட்டிகள்னு சொல்லுவாங்க அத்தை. உருமிடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் சாராகிலாவே. அப்படின்னா கழலை கட்டிகள் வராது, அந்த புண்ணு ஆறி போடும். அந்த புண்ணு ஆறி போச்சுன்னா அந்த கழலை கட்டி தானாக போ. அதுக்கு வந்து வைத்தியம் பண்ணன்ற அவசியமே இல்லை. கழலை கட்டி ஏன் வருதுன்னாக்கா அந்த புண்ணு சரியாக கவனிக்காத இருந்தாக்கா அந்த புண்ணு வந்து குறைபாடு ஏற்படுத்தி அங்கே கழலை கட்டி வருது. அப்போ அதை புரிஞ்சுக்கணும். உருமிடி நாகம், நல்ல கை கனமாகிற நாகப்பாம்பு, சின்ன விரல் கனங்கிற நாகப்பாம்பு கடித்தாலும் கொடிய நஞ்சு தான், கை கனங்கிற நாகப்பாம்பு கடித்தாலும் கொடிய நஞ்சு தான். அதனால் வந்து நல்ல செயல்பாட்டுக்கு நம்ம துணையாக நிற்கணும்.
உருமிடி நாகம் உரோணி கடலை தர்மம் செய்வார் பக்கல் சாராகிலாவே. பெரிய அளவில் வந்து பொருள் சேர்த்துட்டு அது நல்ல வாயம் சம்பாதிக்க நார வாயம் செலவு பண்ணுன்ற மாதிரி நம்முடைய சந்ததிகளுக்கு குறைபாடு ஏற்படுத்தக்கூடாது. அது வந்து புனிதமான செல்வமாக நம்ம மாற்றி கொடுக்கும்போது என்ன ஆகும் பாருங்கள். சாதாரண ஒரு கோயிலில் உண்டியில் காசு போடுறோம்னா கூட குழந்தைகிட்ட கொடுத்து நம்ம வந்து கோயில் உண்டியில் காசு போடுறோம். ஏன் போடுறோம்? அந்த குழந்தைக்கு வந்து அந்த தர்மம் செய்யணுன்ற எண்ணத்தை உருவாக்கணும். நம்ம வீட்டில் கூட பாருங்கள், யாருன்னா ஒரு விருந்தாளுங்க யாருன்னா வந்தாக்கா குழந்தைங்கிட்ட கொடுத்து போய் தண்ணி எடுத்து போய் வை, சாம்பார் ஊற்று, சட்னி ஊற்று சொல்கிறோம் இல்லையா குழந்தைகிட்ட. அப்படின்னா அந்த விருந்தோம்பலை வந்து நம்ம வந்து அந்த சைவ உணவை நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த பரிமாறும் போது என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து இவங்களுக்கும் மகிழ்ச்சி அவங்களுக்கும் மகிழ்ச்சி வழி வழியாக வருது. பயிர் தொழில், நெசவு தொழில், கட்டிடத் தொழில் பயிற்சி கொடுப்பது இல்லை. ஒரு விவசாயி விவசாயம் செய்யும்போது அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து பயிற்சி கொடுப்பது இல்லை. ஒரு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் போய் ஒரு வருஷ காலம் 2 வருஷ காலம் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி கொடுக்குறாங்க. ஆசிரியர் படிச்சுட்டா மட்டும் போதாது, பயிற்சியும் தேவைப்படுது. அந்த ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் போய் பயிற்சி எடுத்தால் தான் அந்த ஆசிரியர் ஆகிறதுக்கு தகுதி ஏற்படுது. ஆனால் ஒரு விவசாயி கண்ணு பார்க்குது, கை செய்யுது, எந்த பயிற்சியும் தேவையில்லை அவங்களுக்கு. ஒரு நெசவாளி சின்ன குழந்தையிலேருந்தே அந்த நெசவு செய்யறது எப்படின்னு அந்த குழந்தை பார்க்குது, அது வந்துவிடுது அங்கேக்கு. அதுபோல் ஒரு கட்டடம் கட்டுறது கூட பாருங்க, அத்தனை அத்தனை சிறப்பாக வந்து அந்த கட்டடம் கட்டுறது எப்படின்னு அந்த குழந்தை பார்க்குது. பெரிய மேஸ்திரியாக்கிறவங்க அரை மேஸ்திரியாக குழந்தை வருது, மறுபடியும் முழு மேஸ்திரியாக மாறி போகுது அங்கேக்கு. அதுபோல் நம்முடைய செயல்பாடுகள்லாம் வந்து எத்தனை எத்தனை சிறப்பான செயல்பாடாக நம்ம உள்வாங்கும் போது தானே அதெல்லாம் புரியுது. நம்முடைய செல்வம் வந்து அத்தனை செல்வமாக மாறணும். அப்படி மாறும்போது என்ன ஆகும்? தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்களும் மகிழ மனமகிழ்ந்து இவ்வகை இருந்தோம் ஆயினும் அவ்வகை மந்திர எழுத்து ஐந்தும் வாயிடை மறவாது சிந்தை நின்வழி செலுத்தலின் அந்த முத்தியும் இழந்தில முதல்வ அத்திரம் நின்னது பெருமை அன்றோ என் எனில் வல்லான் ஒருவன் கைமுயன்று எரியினும் மாட்டா ஒருவன் வாழா எரியினும் நிலத்தின் வளா அக்கல்லே போல் நலத்தின் வளார் நின்னாமம் நவின்றோரே. கொஞ்சம் பெரிய பாடல் இது. 11ஆம் திருமொழியில் என்ன அழகா சொல்றாரு. 11ஆம் திருமொழியில் திருவிடை மருதூர் மும்மணி கோவையில் பட்டினத்து பிள்ளையார் இந்த ஐந்தெழுத்தினுடைய நிலைப்பாட்டை சிவாய நம ரொம்ப அருமைப்பாட்டை சொல்றார். எப்படி சொல்றாரு? தூசின் நல்லன தொடையிற் சேர்த்தியும். தூசி என்றால் நல்ல ஆடையை உடுத்து, பருத்தி ஆடையா உடுத்து. ஏன்னா நம்ம நாட்டினுடைய சீதோஷ நிலைக்கு பருத்தி ஆடை தான் நல்லது. சட்டிப்பானில் தண்ணி இருந்தால் எப்படி கோடை காலமாக இருந்தால் கூட சில்லுன்னு இருக்குது.
நல்லது செய்யும். அதனால தான் வந்து திருநீலகண்ட குழவனார் அவங்கெல்லாம் வந்து சட்டிப்பானை செஞ்சு கொடுத்து தான் அன்றைக்கி அந்த ஒரு பக்குவத்தில் வந்து நலமாய் வளமாய் வாழ்ந்திருக்கிறார்கள். பல பல ஆண்டோர்கள் சான்றோர்கள் அருளார்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க? சட்டிப்பானை சோறாக்கி சாப்பிட்டு தானே. இதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு வருமானா வர வேண்டிய கட்டம் வர்றதுனால இப்போ அதெல்லாம் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பருத்தி ஆடை அவசியம், செயற்கை ஆடை வேண்டாம். இதெல்லாம் எப்படின்னாக்கா பருத்தி ஆடை ரொம்ப நல்லது. சட்டிப்பானில் தண்ணி இருந்தால் எப்படி நல்லதோ அது போல் பருத்தி ஆடை நல்லது. நம்ம நாட்டில் வந்து நிலத்தில் வந்து விளையுது, பஞ்சு விளையுதுன்னா அந்த பஞ்சில் தயார் பண்ண துணி ஆகப்பட்டது அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு வந்து நன்மை செய்யுது. அத்தனை அத்தனை சிறப்பு. அந்த உள்வாங்கும் தன்மை, நம்ம தேவையில்லாததெல்லாம் அந்த வேவையெல்லாம் இழுத்துக்குது, வெளியே வர்ற காற்றுலாம் இழுத்து உள்ளே அனுப்புது. உடம்புக்கு தேவையான காற்றுலாம் உள்ளே போகணும்னு தானே. அது வந்து என்ன ஆகுது, செயற்கை ஆடையில் போகாது தானே. அது இயற்கையான தூசின் நல்லன தொடையற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐம்புலனும் வந்து நல்லா தனி மனித ஒழுக்கத்தோடு நுகரணும் இல்லையா? தூசி என்றால் பருத்தி ஆடை, ஆற ஆர்ந்து என்றால் ஆம் அளவு அனுபவித்து தனி மனித ஒழுக்கத்தோடு. அந்த தனி மனித ஒழுக்கத்தை எப்படி நம்ம கொண்டாடணும்? மெய் வாய் கண் மூக்கு செவியை எப்படி கொண்டாடணும்? தனி மனித ஒழுக்கத்தோடு கொண்டாடணும். தூசின் நல்லன தொடையற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்கலும் மகிழ மனமகிழ்ந்து. ஒக்கல் என்றால் நம்முடைய சொந்தங்கள் கூட மகிழ்ச்சி அடைய வேண்டும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாக்கா ஒரு திருமண வயது வந்தால் திருமணம் செய்து கொடுக்குறோம். நம்ம குடும்பத்தில் அவங்களும் சேர்ந்து விட்றாங்க இல்லையா? மாப்பிள்ளை, நம்ம மாப்பிள்ளையினுடைய ஒரு அப்பா அம்மா, அவங்க சொந்தங்கள் எத்தனை எத்தனை இருக்குது. ஒரு குழந்தை பிறந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம்? அப்பா அம்மா பிறந்து மொழி பயின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியை சேரப்பெற்றேன். அந்த மொழி பயிலுவது அத்தனை அத்தனை சிறப்பு. அப்போ அந்த மொழி கற்றுக்கும் போதே நம்ம எப்படி பண்ணுறோம்? அத்தை சொல்லு, அப்பா அம்மா சொல்கிறோம், அத்தையும் சொல்லுன்றோம். ஏன்னா அப்பாவும் கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ அத்தை. அப்படின்னா எப்பவுமே வீட்டில் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு கணவன் மேலேயும் அந்த கணவன் வீட்டு அக்கறையும் இருக்கும், அந்த பிறந்த வீட்டினுடைய அக்கறையும் இருக்கும். அதான் சிறப்பு. பெண்களுக்கு வந்து எங்கள் எந்த ஊர் மானின்னு கேட்டால் ஆத்தாட்டு ஊரை சொல்லுவாங்க, இல்லை மாமேட்டு ஊரை சொல்லுவாங்க. எப்படி இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்க வேண்டிய செய்திகள் எத்தனை எத்தனை. ஏன்னா அவங்களுக்கு இரண்டு கண்கள் போல. இது ஆத்தாட்டு வீரம், பிறந்த மண்ணும் ஒரு பெருமை, புகுந்த வீடும் ஒரு பெருமை அழகாக சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்முடைய சொந்தங்கள் கூட மகிழ வேண்டும். தூசின் நல்லென தொடையிற் சேர்த்தியும் ஐந்து புலன்களும் ஆற ஆர்ந்தும் மைந்தரும் ஒக்கலும் மகிழ மனமகிழ்ந்து, மனசு கூட மகிழணும். உடம்பு அளவில் மகிழ்ச்சி இருந்தால் பத்தாது. ஏன்னா இந்த ஊன் உடம்பு ஒரு கொஞ்ச காலம்தான். இந்த ஊன் உடம்பு விட்டு உயிர் பிரியும் காலம் ஒன்று வரும் தானே. பாதாம் பருப்பே ஊற வச்சு வடை செய்து சாப்பிட்டா கூட வயசாக போகிறது நிச்சயம். இதில் ஒன்றும் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. எவ்வளவுதான் வசதி இருந்தாலும் நம்ம உளுத்தம் பருப்பு வடை சாப்பிட்ருக்கலாம், இல்லை கடலை பருப்பு வடை சாப்பிட்ருக்கலாம், பாதாம் பருப்பு வடை சாப்பிட்ருப்போமா? சரி, அப்படியே சாப்பிட்டு இருந்தால் கூட பாதாம் பருப்பை ஊற வச்சு அந்த தோலெலாம் உரிச்சுட்டு உளுத்தம் பருப்பு வடை போல் பாதாம் பருப்பையே மாவை ஆட்டி அதில் வடை செஞ்சு சாப்பிட்டு இருந்தால் கூட வயசாக போகிறது நிச்சயம். இதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. குந்தி நடந்து குனிந்தொரு கை கோல் ஊன்றி நொந்து இருமி நுரை தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே திரு ஐயாற்று ஐயனை வாயால் அழை. ஒரு காலகட்டம்தான் கொம்பு ஒளி நடக்கிற ஒரு காலம் ஒன்று வரும். 80 வயசு ஆச்சுனாக்கா கொம்பு ஒன்று தேவைப்படுது. அதான் சொல்கிறார் ஐயர்கள் காலம் இருக்கும். நம்ம பகுதி தொண்டை மண்டலம் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்த அரசன் சொல்கிறாப்புல. குந்தி நடந்து குனிந்தொரு கைகோல் ஊன்றி நொந்து இருமி, இருமல் தானா வருது, எந்த மருந்துக்கும் கட்டுப்பட மாட்டேங்குது. நொந்து இருமி நுரை தேறி வந்துந்தி ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே திருவையாற்று ஐயனை வாயால் அழை. திருவையாற்றுக்கு போயிட்டு வாயா அப்படின்றாரு. என்ன அழகு! நம்மால வயசு இருக்கும்போது தான் இதெல்லாம் போய் பார்த்துக்கின்னு வர முடியும். வயசான காலத்தில் ஆகுமா? இங்கே ஒருமா களி ஓணுன்னா ஒருமா களி யார் அங்கே சைஸ் போட்டுங்கிறாங்க? அதனால தான் வந்து அவ்வளவு அழகாக சொல்கிறாரு. உய்யும் மருந்து இது என்று உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டியங்கால் பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னாமுன் செழும் திருமயானமே சேர். திருமயானம் என்ன அழகா சொல்றாரு. உய்யும் மருந்து இது என்று உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டியங்கால். இப்போ நெல்லிக்காய், கடுக்கா, தாண்டிக்காய், ஓரல் நீர், தீநீர், இதை குடித்தா உங்களுக்கு நல்லது அப்படின்னு உற்றார்கள் வந்து கையை பிடிச்சு கொடுத்தா கூட, இல்லையா போதும் ஐயா, என் பேரனுக்கும் கல்யாணம் பண்ணிட்டேன்.